நம்ம ரஜினி சாரோடைய நடிப்பில் நேற்று coolie படம் ரிலீஸ் ஆச்சு. ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரஜினி சார் இந்த திரை பயணத்துக்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ அதனால் பல பிரபலங்கள் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அதை பற்றி நேத்தியே நம்ம சேனலில் பார்த்துருந்தோம். ஸோ அவங்க எல்லாருக்குமே நன்றி கூறும் விதமாக நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து இப்போ ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அனைவருக்கும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எனது ஐம்பது ஆண்டு கால திரையுலக பயணத்தை ஒட்டி என்னை மனமாற வாழ்த்திய என் நண்பரும் தமிழக முதல்வருமான மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரன், நண்பர் அண்ணாமலை, சசிகலா அம்மையார், தினகரன், பிரேமலதா அம்மையார் மற்றும் பல அரசியல் நண்பர்களுக்கும், கமல்ஹாசன், மம்முட்டி, மோகன்லால், வைரமுத்து, இளையராஜா உள்ளிட்ட அனைத்து திரையுலக நண்பர்களுக்கும், என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான ரசிக பெருமக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ற ஒரு அறிக்கையை தான் விட்டிருக்காரு. ஸோ அவருடைய தேங்க்ஃபுல்லான ஒரு நோட் வந்து ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு நிறைய லைக்ஸ், ஷேர்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.